நடிகர் கரண், அதாவது 90s கிட்ஸால் மறக்கவே முடியாத பிடித்த நடிகர்களில் ஒருத்தர் தான் கரண். இவர் பார்த்தீங்கன்னா வில்லனாக நடிச்சிருக்காரு, குணச்சித்திர வேடங்களில் பட்டையை கிளப்பியிருக்காரு. ஒரு அற்புதமான தேசிய விருது வாங்குறதுக்கு உரித்தான தகுதியான ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்தில் குழந்தை நட்சத்திரமாகவே பல படங்களை அறிமுகமான நம்ம கரண் அவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட அண்ணாமலை படத்தில் சரத்பாபுக்கு மகனாக ஒரு சின்ன கேரக்டரில் பண்ணியிருப்பார். அதே கரண் அவர்கள் உலகநாயகன் கமலஹாசன் கண் பார்வையில் பட்டு நம்ம ஒரு படத்தில் கமலுக்கு ஈக்குவலான, இன்னும் சொல்ல போனால் கமலை விட ஒரு படி மேலே ஸ்கோப் கொடுத்துருப்பாரு கமலஹாசன் அவர்கள். அந்த படத்தில் கமலுக்கும் கரணுக்குமான அந்த வார் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஒரு ப்ரொஃபஸர், ஒரு மாணவன், இந்த ரெண்டு பேருக்குள்ள ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக தங்களோட பிடிவாதத்தில் இருப்பாங்க அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஸோ நம்மவர்னாவே கமலும் கரணும் தான் ஞாபகம் வருவாங்க. அதுக்கப்புறம் kamal அவர்கள் பார்த்தீங்கன்னா கரணை அடுத்தடுத்த படங்களில் பெருசாக யூஸ் பண்ணுற வாய்ப்பு கிடைக்கல, அவர் கொடுக்கல. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா நம்ம கரண் அவர்கள் தொடர்ந்து பல படங்களில், உதாரணத்துக்கு ஒரு பேரை சொல்லணும்னா கோயம்புத்தூர் மாப்பிள்ளை, கோகுலத்தில் சீதை, காதல் கோட்டை, லவ் டுடே, துள்ளி திரிந்த காலம், கண்ணெதிரே தோன்றினால், இந்த படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா யாராலையும் மறக்கவே முடியாத கதாபாத்திரம் நடித்து தான் ஒரு சிறந்த நடிகர் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப நிரூபிச்சிருப்பாரு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் கதையின் நாயகனா கொக்கி அப்படிங்கிற படத்தை அறிமுகமானாரு. அந்த படம் மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் பல படங்கள் நடிச்சாரு. கருப்பசாமி குத்தகைக்காரர், தீநகர், காத்தவராயன், கனகவேல் காக்க, மலையன், தம்பி வெட்டோதி சுந்தரம் அப்படின்னு நிறைய படம் நடிச்சாரு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா கொக்கி, கருப்பசாமி குத்தகைக்காரர், தம்பி வெட்டோதி சுந்தரம் இந்த படங்கள் தான் ஹிட்டு. ஆனாலும் கூட ஹீரோவா அவர் தொடர்ந்து நீடிக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் நடிச்சே ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு எல்லாருமே ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ சமத்தியான ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, எப்படி நம்ம ஒரு படத்தில் நம்ம உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் கரணை ஒரு மிகப்பெரிய ஒரு வில்லனா சித்தரித்து அவரை வந்து ஒரு மிகச்சிறந்த நடிகர்னு நம்ம மக்களுக்கு காட்டினாரோ அதே மாதிரி சம்பவத்தை இன்னொரு தடவையும் பண்ண போகிறதா தகவல் வந்திருக்கு. அதாவது நமக்கே தெரியும், நம்ம உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் பார்த்தீங்கன்னா தக்லை படத்துக்கு அப்புறம் ஸ்டண்ட் சகோதரர்கள் அன்பறிவு மாஸ்டர்ஸ் ரெண்டு பேரும் அப்படி ஆக்ஷன் பண்ணுவாங்க. அவங்கள பற்றி நான் சொல்லவே தேவையில்லை. அவங்க இயக்க போகிற ஒரு படத்தை தான் kamal அவர்கள் நடிக்க போறாரு. இந்த படத்தோட கதை, திரைக்கதை, வசனம் எல்லாமே kamal தான். நமக்கே தெரியும், இந்த படம் முழுக்க முழுக்க சண்டை காட்சிகளை மையமாக வைத்து எடுக்கப்பட போது கிட்டத்தட்ட ஜான்விக் டைப்ல ஒரு அதிரடியான ஆக்ஷன் படம். ஓப்பனிங்லேருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் அப்படிப்பட்ட ஆக்ஷன் படம் தான் பண்ண போறாங்க கமலும் அன்பறிவு மாஸ்டரும் சேர்ந்து. இப்போ இந்த படத்துல தான் ஒரு சேலஞ்சிங்கான ஒரு வில்லன் கேரக்டர் இருக்குது, அதை கரணை பண்ண வச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிற யோசனை வந்திருக்கு. உடனே kamal அவர்கள் கரண்ட்டையும் பேசலாம் அப்படிங்கிற மாதிரியான முடிவு எடுத்துருக்காராம். ஸோ விரைவில் கமலுக்கு மீண்டும் வில்லனாக karan இந்த ஆக்ஷன் படத்தில் நடிப்பார், தமிழ் சினிமாவுக்கு மீண்டும் ஒரு கம்பேக் கொடுப்பாரு அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுகிறது. நிச்சயமா இப்போ இருக்கிற இந்த 2K kids அவர்கள் karan வந்து எவ்வளவு சிறந்த நடிகர், ஒரு வில்லத்தனமாக இருந்தாலும் சரி, ஹீரோயினோட அண்ணன் தம்பி இல்லை ஹீரோவோட அண்ணன் தம்பி, இப்படி எப்படிப்பட்ட குணச்சித்திர வேடமாலும் சரி மனுஷ பின்னி பெறலெடுத்துவார். ரசிகர்களை தியேட்டரில் வந்து ஹோல்ட் பண்ணுற அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கிற ஒரு ஹீரோ நடிகர் தான் karan அவர்கள். ஸோ அவர் மீண்டும் அதுவும் kamal படத்திலேயே கம்பேக் கொடுக்கற அப்படின்னா கண்டிப்பாக அதை நம்ம கைதட்டி வரவேற்க செய்யத்தான் வேணும். ஸோ பொறுத்து பார்ப்போம் இந்த படத்தோட இந்த செய்தியோட அஃபீஷியல் அப்டேட் எப்போ வரப்போகுது அப்படின்னு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், நம்ம ஒரு படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சது? கமலும் கரணும் சேர்ந்து நடித்த அந்த நடிப்பு எப்படி இருந்துச்சு? கரணோட மற்ற படங்களில் அவருடைய சிறந்த நடிப்பு இதுதான் அப்படின்னு நீங்கள் ஒரு லிஸ்ட் வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த லிஸ்ட்டில் உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.